கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர். இந்த மே மாதத்தின் முதல் நாளிலே நம்ம எல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த முதல் நாளிலே இன்றைக்கு உலக தொழிலாளர்கள் தினம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து லேபர்ஸ் டே. எத்தனை பேர் இங்கே லேபராக ஒர்க் பண்ணுறீங்க? வேலைக்கு எத்தனை பேர் வேலைக்கு போகிறீங்க? எத்தனை பேர் சம்பாதிக்கிறீங்க? இல்லை, எல்லா நிலைமைகளும் நம்ம வேலை செய்கிறோம், பணியாற்றுகிறோம். நிறைய பேருக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வசனத்தை மையப்படுத்தி அவங்க எப்பவுமே யோசிக்கிறது என்னென்னா, ஆண்டவர்கிட்ட சும்மா இருந்து ஜெபம் பண்ணால் கூட காக்காவை கொண்டு போஷிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா இருந்தால் ஜெபம் பண்ணால் காக்கா கொண்டு போஷிப்பாரா? அப்படிலாம் கிடையாது. அது வந்து தப்பான ஒரு டாக்டரின், தப்பான ஒரு நடைமுறை, தப்பான ஒரு டீச்சிங். அப்போ கொடுக்கலையா அப்படின்னு கேட்டால் கொடுத்தாங்க. என்ன விஷயம்னு சொல்லி பார்க்கும்பொழுது, தீர்க்கதரிசி யாருக்காக வேலை செய்கிறாரு? யாருக்காக வேலை செய்கிறார் தீர்க்கதரிசி? ஆண்டவருக்காக வேலை செய்கிறார். அவர் வேலை செய்யறதுனால தான் அவர் வேலைக்கு அங்கே கூலி கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது. அதனால ஓனரே என்ன பண்ணுறாரு, காக்கா கடுத்து கொடுத்து அனுப்புகிறார். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அவர் ஜெபம் பண்ண சும்மா இருந்தார், அவருக்கு சாப்பாடு குத்துச்சு காக்கா. நானும் ஜெபம் பண்ணின்னு சும்மா இருந்தால் எனக்கு கூட கடவுள் சோறு கொடுப்பாரு அப்படின்னா, இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே நம்மளுக்கு என்ன கிடைக்காது? நன்மை கிடைக்காது, ஆசீர்வாதம் கிடைக்காது. கையினுடைய கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படாது. உழைத்தால் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வும் ஆசீர்வாதம் நன்மையும் உண்டாகும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவருடைய தாய் தகப்பனுக்கு அடங்கி ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் தன் பெற்றோரோடு கூட வாழ்ந்தார், அவரோடு கூட இணைந்திருந்தார். உலக பிரகாரமாய் கொடுக்கப்பட்ட தாய் தகப்பனுக்கு இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்திருந்தார். சில காரியங்களிலே பிதாவினுடைய சித்தத்துக்கு மாறாக அவர்கள் நடக்கும்போது அதை எதிர்த்து அவர் நின்னார். ஆனாலும் தன்னுடைய தகப்பனாகி யோசேப்பு செய்த தச்ச வேலையை இயேசு கிறிஸ்து செய்தார். தெரியுமா உங்களுக்கு? இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான ஒர்க் என்ன தெரியுமா? கார்பெண்டர் ஒர்க்கு. உக்காந்து செதுக்கணும், உடைக்கணும், அதை வந்து ஷேப் ஆக்கணும், அதை இழைக்கணும், நிறைய ஒர்க் இருக்குது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களிலே ஒருத்தர் போட்டிருந்தார் அவருடைய காருக்கு பின்னாடி நல்ல ஒரு பெரிய லக்ஸரியான காரை நான் பார்த்தேன். அந்த காருக்கு பின்னாடி அவர் எழுந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வாசகம் எழுந்தாருன்னா, my boss is Jewish carpenter அப்படின்னு போட்டிருந்தார். My boss is Jewish கார்பெண்டரா? யாரா அந்த ஜூவிஸ் கார்பெண்டர்னு பார்த்தா நம்முடைய ஆளு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. My boss is Jewish carpenter. அப்புறம் பார்த்தா அவர் பெரிய கார்பெண்டர் போலுக்குது, அதனால் அவர் அதை போட்டு வச்சிருக்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் வாழ்ந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கவில்லை, அவர் ஓயாமல் ஊழியம் செய்தார், ஓயாம வேலை செஞ்சார். அப்பா அம்மாவுக்கு சம்பாதிச்சு கொடுத்தாரு, நல்லா வேலை செஞ்சார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிற அழைப்பு கிறிஸ்துவ உலகிலே கிறிஸ்துவ வாழ்விலே விசுவாசிகளாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் உங்களுக்குள்ளாய் இருக்கிற தவறான புரிந்து கொள்ளுதலில் இருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். நான் உழைத்தால் தான் சம்பாதிக்க முடியும், நான் உழைத்தால் தான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியும், என்னிடத்தில் இருக்கிற கொஞ்சத்தை தான் கர்த்தர் நிறைவாக்குவார். இப்போ என்ன சொல்லுவாங்க சில பேர் திங்க் பண்ணுறதுனா, நான் காற்றும் காண மாட்டேன், மழையும் காண மாட்டேன், ஆனால் வாய்க்கால்கள் நிரம்பும். அது எதுக்கு சொன்னாரு? நீ எதுக்கு எடுத்து வந்து லிங்க் பண்ணிட்டு இருக்கிற? உழைக்கிறதுக்கு ஆண்டவர் என்னைக்குமே மகனே மகளே நீ உழைக்காதே, நீ சோம்பேறியை அமர்ந்து கொண்டிரு, வீட்டிலே பாய் தலைகணை வைத்து படுத்து கொண்டிரு, 3 வேளை சாப்பாடு உனக்கு கொடுப்பேன், நல்ல ட்ரெஸ்ஸு கொடுப்பேன், நல்ல வீடு கொடுப்பேன், நீ படுத்துக்கிட்டு மட்டும் இரு, நல்லா தூங்கிக்கிட்டே இரு. அதையே சொல்கிறாரு. அதுவா உங்களுக்கு ஆசீர்வாதம்? அதுவா உங்களுக்கு உயர்வு கொண்டு வரும்? அப்படி கிடையாது. கர்த்தர் யார் உழைக்கிறார்களோ, யார் கடின உழைப்பாளிகளாக இருக்கிறாங்களோ, யார் கஷ்டப்பட்டு ஒரு ரூபாய்க்காக உண்மையாய் ஓடுகிறார்களோ அவர்களை பார்க்கிறார். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களை அநேகத்துக்கு அதிபதியாய் கர்த்தர் மாற்றுகிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சம்பாதிக்கிற வருமானம் குறைஞ்சதா இருக்கலாம். கேவலம் 10,000 ரூபாய்க்காக போய் வேலை செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த கேவலம் 10,000 ரூபாய்க்கு அவங்க வேலை செய்யலை, அதனால தான் ஒன்று சொல்கிறாங்க, நீ 10,000 ரூபாவது சம்பாதிக்கிறேன்னு பெருமைப்படு. சொல்கிறவன் அதை கூட சம்பாதிக்கலை. நான் வெறும் 10,000 ரூபாய்க்கு போய் வேலை செய்கிறேன், வெறும் 5,000 ரூபாய்க்கு போய் வேலை செய்கிறேன், நான் வெறும் 5,000 ரூபாய்க்கு தான் வேலை செய்கிறேன், நீ எவ்வளோக்கு வேலை செய்கிறேன்னு கேளுங்க. திரும்பி அவன் பேசவே மாட்டான். 5,000மோ 10,000மோ நம்ம உண்மையாக உழைக்கிறோமா? நீங்கள் எந்த இடத்துல இருந்து உண்மையாக வேலை செஞ்சாலும் எல்லாருடைய கண்களில் தயவு கிடைத்து நீங்கள் சாதாரணமாய் போய் சேர்ந்த ஒரு வேலையில் கர்த்தர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை உங்களுக்கு கொண்டு வருவார். அல்லேலூயா. எந்த மனிதர்களுடைய சிபாரிசு உங்களுக்கு தேவையில்லை, எந்த மனுஷனுடைய வக்காலத்து உங்களுக்கு தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்றால், யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அவன் காரிய சுத்தி உள்ளவனாய் இருந்தான். அவன் சிறைச்சாலையிலே இருந்தாலும் அவனுக்கென்று கர்த்தர் ஒரு ஆளை அனுப்பி அதே சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட யோசேப்பு தான் ஒரு உயர்ந்த அதிகாரத்தில் அவருடைய முத்திரை மோதிரத்தையும் கைட்டி அவருடைய கொடுத்து சொல்றாரு, எனக்கு உரிய எல்லா அதிகாரமும் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல. எங்கே இருந்தார் யோசேப்பு? சிறைச்சாலையில். ஆனால் யோசேப்பு உண்மையாய் உழைக்கக்கூடிய, உண்மையாய் ஆண்டவருக்காய் நிற்கக்கூடிய ஒருவராய் இருந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற பணிகள், ஊழியமாக இருக்கலாம், கர்த்தருடைய அழைப்பாக இருக்கலாம். ஒருவேளை ஒரு சாதாரணமான கூலி வேலை செய்யலாம், சாதாரணமாக ஒரு விவசாயியாய் நம்முடைய வருமானத்தை எதிர்பார்த்து நாம் அமர்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நான் வேலை செய்து ஓய்ந்து ஓய்வு ஊதியத்தை பெற்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய ஓயாத உழைப்பை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆசீர்வதிக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் பாவம் பண்ணிட்ட பிறகு கூட அவர் ஆசீர்வதிச்சு அனுப்புகிறார். அவர் சொன்னார், பூமியை பலுகி பெருகு பண்ணும்படி அவங்கள ஆசீர்வதிக்கும் பொழுது சொன்னார், நீ உழைச்சி என்ன பண்ணும், வேர்வை சிந்தி சம்பாதி அப்படின்னு சொல்லி தான் அமிச்சார். நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து அவங்க எதிர்பார்க்குற வேலை என்ன தெரியுமா? எனக்கு வேர்வையே சிந்தாம ஏசிலே உக்காந்து செய்கிற வேலை தான் எனக்கு வேணும், நான் கஷ்டப்பட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். எங்கே கஷ்டப்படாமல் நம்ம ஒரு முன்னேற்றத்துக்கு வரவே முடியாது. உதாரணமாக நான் ஒரு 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 ஷூ கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். நைட் ஷிஃப்ட்டு, நான் பிகாம் படிக்கும்போது நைட் ஷிஃப்ட்டு ஒரு ஷூ கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். சாதாரணமாக ஒரு ஹெல்ப்பராக தான் நான் போனேனே. ஹெல்ப்பர் வேலைக்காக அவங்க கட் பண்ணி வைக்கிறத கவுண்ட் பண்ணி நம்பர் எழுதி வைக்கிற அந்த வேலைக்கு தான் போனேன். 3 மாதத்தில் அந்த வேலையை நான் கற்றுக்கிட்டேன். கட்டிங் பண்ணுறது, அந்த கட்டிங் மிஷினில் லெதர்லாம் கட் பண்ணணும், அதை அழகாக நான் கற்றுக்கிட்டேன். 3 மாதத்தில் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா 3வது மாதத்துலேருந்து நான் கட்டிங் ஆப்ரேட்டராக மாறிட்டேன். எனக்கு ஒரு ஹெல்ப்பர் வந்தாங்க. ஒரு வருஷத்தில் அந்த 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 எஃப் யூனிட்டுக்கு ஃபுல்லாகவே சூப்பர்வைசராக மாறிட்டேன். இப்போது எனக்கு கட்டிங் கற்றுக் கொடுத்த அண்ணன் எங்கே இருக்கிறாரு? அங்கே கட்டிங் பண்ணின்னு இருக்கிறாரு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சாதாரண ஹெல்ப்பர் வேலைக்கு வந்தான், இவன் என்னடா சூப்பர்வைசர் ஆகிட்டான், நீ சொல்கிறத நான் செய்யணுமான்ற மாதிரி ஒரு பிடிவாதம் அவங்களுக்குள்ளே வந்துச்சு. அண்ணா உனக்குன்னா கட்டிங் தானே பண்ணி வைக்கிறேன் இரு. ஏன்னா நம்ம அவங்க தான் நம்மளுக்கு வேலை கற்றுக் கொடுத்தாங்களே. ஆனால் அவங்க என்னன்னா, இவர் பிகாம் படிச்சுட்டு இருக்கிறாரு, அதனால் வந்து இவருக்கு இந்த டை இந்த லெதர் பேர்லாம் இவர் நல்லா தெரியுது, டக்கு டக்குன்னு கற்றுக்கிட்டார் எல்லாத்தையும். அதனால் வந்து அவங்க ஒரு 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 ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணல, அது பிடிக்கல. எதுக்கு சொல்கிறேன்னா, அன்னைக்கு நான் ஹெல்ப்பராக போய் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வெறும் சேலரி 3000 தான். கட்டிங் ஆப்ரேட்டராக மாறின பிறகு 8000 ரூபாய் சேலரி. சூப்பர்வைசராக மாறின பிறகு 12,000 ரூபாய் 15,000 ரூபாய் சேலரி. இப்போ எனக்கு கட்டிங் கற்றுக் கொடுத்த அண்ணனுக்கு 8,600 ரூபாய் தான் சேலரி. அவர் ஓவர் டைம் பண்ணால் கூட 10,000 ரூபாய் தான் வாங்க முடியும். அதனால அவருக்கு பிரச்சனை.
நீங்கள் சாதாரணமான ஒரு வேலைக்கு சாதாரணமாக ஒரு 100 ரூபாய்க்கு நீங்கள் வேலைக்கு போய் சேரலாம். ஆனால் நீ செய்கிற வேலையில் உண்மையும் மொத்தமுமாய் ஓனருக்காக நீங்கள் எதையும் பண்ணாதீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஆண்டவர் அழைக்கப்பட்டிருக்கிற அழைப்பில் உண்மை உள்ளவர்களாய் நம்முடைய உண்மைக்கெல்லாம் பலன் உண்டு. நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன், ஒருத்தரும் நான் உண்மையாக இருந்தேன்னா பிரயோஜனம். ஓப்பி அடிக்கிறவங்க தான் அந்த உலகத்தில் காலம். நான் மட்டும் நான் செய்யணுமா, எனக்கு மட்டும் நான் தலையெழுத்தா, நான் உக்காந்துக்கிறேன், நீ உக்காந்துக்கிறேன்னா என்றைக்குமே ஓப்பி அடிக்கிறவங்க அன்றைக்கி வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கிடுவாங்க. என்றைக்குமே ஓப்பி அடிக்காமல் வேலை செஞ்சது நீ உக்காந்த பாரு, அன்னைக்குன்னு பார்த்து நீ மாட்டி உனக்கு பிரச்சனை உண்டாகும். ஏன் தெரியுமா அந்த சோதனை கர்த்தர் உனக்கு அனுமதிக்கிறாரு? அவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, நீ ஆண்டுடைய பிள்ளையா இருக்கிறல்ல, நீ உண்மையா இரு. அல்லேலூயா. இப்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உழைத்தால் தான் நமக்கு என்ன கிடைக்கும்? ஊதியம் கிடைக்கும். நம்ம உழைச்சி சம்பாதிக்கிற ஒரு ரூபாய்க்கும் மிகப்பெரிய மதிப்பு உண்டு. அல்லேலூயா. பிள்ளைங்க ஏதாவது கேட்டால் அப்பா அம்மா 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 சொல்ல மாட்டாங்க அதிகமாக, அப்பா சொல்லுவார், இந்த ஒரு ரூபாய்க்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? அவங்க சொல்லுவாங்க, ஒரு ரூபாய் அவங்க 100 ரூபாய் கொடுக்குறாங்க, என்னப்பா ஒரு ரூபாய் போய் சொல்லுங்கிற. ஆனால் ஒரு ரூபாய் கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியுமா? அந்த ஒரு ரூபாய் நீ சம்பாரித்து பார்த்துருக்கிறியா? இப்போ தெரியவே தெரியாது. ஆனால் சம்பாதிக்கும் போது உங்களுக்கு தெரியும். பாக்கெட்லேருந்து காசு எடுக்கிறதுக்கும் மனசு வராது, பர்ஸ்லேருந்து காசு எடுக்கிறதுக்கும் மனசு வராது உங்களுக்கு. அப்பா ஏன் இவ்வளோ கஞ்சனாக இருக்கிறான், அம்மா ஏன் இவ்வளோ கஞ்சமாக இருக்கிறாங்க? ஆனால் இப்போ இருக்கிறவங்க அப்படி கிடையாது. நேற்றுங்க சாதாரணமாக ஒரு கடைக்கு போனோம், அப்பா அங்கே பேட்டு வாங்கி கொடுக்குறாங்க. பேட்டு விளையாடுறதுக்கு ஒரு பையனுக்கு அப்பா 8000 ரூபாய் அந்த பேட்டு வாங்கி கொடுப்பான்றான். நம்மளுக்கு 8 ரூபாய் கொடுத்து பெண்ணு கூட வாங்கி தரல. சொல்கிற 8000 ரூபாய் பேட்டு வாங்கி கொடுப்பான், அதை பாருப்பா பேட்டுப்பா 8000 ரூபாய், அப்புறமா வாங்கி தரேன்ப்பான்ட்டு கூட்டின்னு போயிட்டார் அவர். நீங்கள் எதாவது சொல்லுங்கள் சார், அவர் சொன்னால் கரெக்டாக தான் சொல்லுவார்னு என்னை பார்த்து சொல்கிறாரு. சும்மா அப்படி சொன்னாவது அவன் எதனா சொன்னால் கேட்டுன்னு போயிடுவான்ட்டு சொன்னாங்க. அதனால் உழைக்கிறவங்களுக்கு அந்த பணத்தினுடைய அருமை தெரியும். அதனால தான் சில பிள்ளைங்கள்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்பாங்க. நிறைய எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நிறைய சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியுமா? ஃப்ரீயாக கிடைச்சா சாப்பிடுவாங்க, ஆனால் காசு கொடுத்து எதையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. சில பசங்களாம் ரொம்ப உஷாருங்க. நம்ம ஃப்ரீயாக கொடுத்து சாப்பிட்ற இல்லை, வாங்கி கொடுத்து சாப்பிட்டு வச்சுட்டு சாப்பிட்ற ஆள். நம்மளுக்கு வந்து அந்த சேஃப்டிலாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு எனக்குன்னா நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டு நம்ம கொடுக்குறாரு, நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். இருந்தால் சில பேர்லாம் எவ்வளோ நம்மளுக்கே நம்ம எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தோமே, ஒரு நாளைக்கு நம்மளுக்கு யாருன்னா வாங்கி கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்த்துருப்போம். ஹாஸ்டலில் படிக்கும் பைபிள் காலேஜில் அப்பவும் வந்து வாடா போகலான்னு கூப்பிடுவோம். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்ல இத்தனை நாளாக நம்ம உனக்கு வாங்கி கொடுத்தோம், இன்றைக்கி நம்ம சூழ்நிலை புரிஞ்சுட்டு கூப்பிட்றானேன்னு போனால் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு மச்சான் காசு கொடுத்துட்றான்றான். ஏய் நீ தானடா கூப்பிட்டு வந்த, நீ தினமும் நீ கூப்பிடுவல்ல, இன்னைக்கு நீ கூப்பிடவே இல்லை, அதனால நான் கூப்பிட்டேன் அப்படின்னு. நீ கூப்பிட்டா நீ தானடா காசு கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது, தினமும் நீ தானே கூப்பிட்டு வருவேன், தினமும் நான் கூப்பிட்டு வருவேன், இன்னைக்கு நான் கூப்பிடலையே, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு தான் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தான் நான் உன்னை கூப்பிட்டு வந்தேன், ஆனால் நீ தானே வாங்கி கொடுக்கணும் எப்பவுமே. என்னடா லாஜிக்காக பேசுகிறீங்க, எதுவுமே இல்லை என்கிட்ட. திடீர்னு எங்கள் சீனியர் ஒருத்தர் வந்தார், அவர் காசு கொடுத்துட்டார். ஏதோ சந்தோஷம், அண்ணா நான் கொடுத்துறேன், நான் பரவாயில்ல, நான் சும்மா பேக்கெட்டில் கை விட்டேன், நான் கொடுத்துறேண்ணா, அண்ணா அண்ணா வாணாண்ணா வாணாண்ணா, தம்பி இருப்பா பரவாயில்ல இருக்கட்டும்ப்பா அப்படின்னு. நான் எனக்கு ஒருத்தன் நினச்சிக்கினாரு, பார்த்தா கீழே கூட 3 பேர் வந்துக்கிறாங்களே, நான் இங்கே 3 பேர் கூட நான் கொடுக்கணும், நானே கொடுத்துறேண்ணா, இருப்பா இருப்பா பரவாயில்ல நானே இப்போ கொடுத்துறேன்ப்பா அப்படின்னு. என்னப்பா அவர் என்ன நினச்சிருப்பார், ஆளுக்கு ஒரு டீ சாப்பிட்ருப்பாங்கண்ணா, ஆளுக்கு 2 2 சாம்பார் போண்டா சாப்பிட்டானுங்க. கிட்டத்தட்ட 150 ரூபாய் ஆயிடுச்சு. அந்த அண்ணா கொடுத்தாரு. கொடுத்துட்டு என்னப்பா சாப்பிட்டீங்கன்னு கேட்டார். இல்லை நான் எல்லாரும் சாம்பார் போண்டா சாப்பிட்டாங்க, நீ சாப்பிட்லையான்னு. நானும் 2 சாப்பிட்டேனா, அவங்கள அவங்க 4 நாள் சாப்பிட்டாங்க. ஆனால் அவங்க காசில் சாப்பிட்டா என்ன சாப்பிடுவான், ஒரு டீ சாப்பிட்டு வந்துடுவான். ஆனால் யாரா வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவான், 4 போண்டா 5 போண்டா தின்னுவான். சில பேர்லாம் அப்படி தான், அவங்களெல்லாம் கணக்கில் எடுக்காதீங்க. ஆனால் நம்ம உழைச்சாதான், உங்கள் பேக்கெட்டில் காசு இருந்தால் தான் 4 பேர் உங்களை மதிப்பாங்க. ஆமாவா இல்லையா? அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு காலை நேரத்தில் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறார். என்ன வாக்குத்தத்தம்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர்
ம் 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 உன் தேவனாகிய கர்த்தர்
பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும்
பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும்
உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவர் இந்த 5வது மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் உன்னை மேன்மையாக வைப்பார். பக்கத்தில் கை குத்து சந்தோஷமா சொல்லுங்க, உன்னை மேன்மையாக வைப்பாருங்க. உழைச்சா மட்டும்தான் மேன்மையாக வைப்பாருன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. பைபிளில் நீதிமொழிகள் நிறைய வசனம் இருக்குது. சோம்பேறியா இருந்த மனுஷனுக்கு, ஆமாம் அதுதான், சோம்பேறியா இருக்கிறவனுக்கு சோறு கிடைக்காது தம்பி. அதே தான். இது எங்க இருக்குது? நீதிமொழி தான். நீதிமொழியில் சொல்றாரு, உன் கையை மடை கொண்டு சோம்பேறி சோம்பலா இருக்கிறனுடைய கைகள் ஓங்காது, அதுல வந்து வருமானம் நிற்காது. பைபிள் படிச்சுட்டு போய் அவர் பாட்டு எழுதிட்டாரு. நீங்க உழைத்தால் மாத்திரம்தான் கர்த்தர் உங்களை மேன்மையா வைக்க முடியும். நம்மளுக்கு அந்த வாக்குத்தத்தம், கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. Okay, good. ஆனா நீ உழைக்கிறியா? உழைக்காம எப்படி மேன்மை உனக்கு வரும்? உழைக்காம எப்படி உனக்கு ஆசீர்வாதம் வரும்? உழைக்காம எப்படி உனக்கு உயர்வு வரும்? குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் எல்லாம் நம்ம கூட இருக்கும், எல்லாம் நமக்கு நடக்கும். அதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும், ஆசீர்வதிக்கப்படணும்னா நீங்கள் உழைச்சி உங்கள் பேக்கெட்டில் உங்கள் கையில் ஏதாவது வச்சுருந்தா தான் உங்களுக்கு ஆசீர்வாதமே. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நல்ல மனுஷனாக வாழ்றதுனால உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கிறது இல்லை?
பெயர் புகழ் கிடைக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் நீங்கள் உண்மையாக வாழ்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கிறது இல்லை? உயர்வு ஆசீர்வாதம் கிடைக்கிறது இல்லை. பணம் இருந்தால் தான் எல்லாம் நடக்குது. அதுக்காக நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக எல்லா வழியிலும் ஓடுங்க நான் சொல்லலை. இங்கே நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்களா? நீங்கள் நல்ல மனிதனாக இருந்து உழைத்து உண்மையாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். நீ நல்ல மனிதனாக இருந்து கொண்டு உழைக்காம அமைதியாக நான் உழைக்க மாட்டேன், ஆனால் நல்ல மனுஷன் நான் அப்படின்னா உங்கள் கையில் காசு இருக்காது. ஒரு தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, ஒரு பாட்டி இருக்குது, ஒரு தாத்தா இருக்கிறாருன்னா பேரன் பேத்தி ஓடி வரும்போது ஒரு மிட்டாய் வாங்கி கொடுத்தா தான் என்ன பண்ணும் அந்த குழந்தை? எங்கள் தாத்தா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லும். எங்கள் தாத்தா ஒரு உதவாதவர், அவர் ஒரு ரூபா கூட வாங்கி தர மாட்டார், அவர்கிட்ட துட்டே இருக்காது. சும்மா ஒரு சாக்லேட்டுக்கு சொல்கிறேங்க. எங்கள் செல்வம் ஏக்கறாரு பாருங்க, கவர் கவராக புடிச்சுன்னு போவார். சில நேரத்தில் நான் பார்த்துட்டுனா ஜோஸுக்கு எடுத்துன்னு போகிற சாக்லேட்டு பிஸ்கெட்டு எல்லாம் கொடுத்துட்டு ஒரு நாள் ஜோஸுக்கு வாங்கிட்டு போய்க்கிறாரு போல். ஐயா சோத்துரு ஐயான்னு அவருக்கு என்ன தோணுச்சு தெரில, அந்த ஐயா உங்களுக்கு தான் வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. உள்ளே எடுத்துன்னு போய் பார்த்தா லாலிபப்பு இருக்குது, சாக்லேட் இருக்குது. எங்கள் ரெண்டு பேருக்கு லாலிபப்பு சாக்லேட்லாம் பிஸ்கெட்டு எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அப்போ தான் யோசிச்சு, நம்ம வெறுமையாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், அப்பா வெளியில் போனால் கூட எதனா ஒன்று வாங்கிட்டு வருவார், சும்மா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவார், ஏதோ ஒரு பழமோ ஏதோ ஒன்று பார்க்குறது குழந்தைங்களுக்கு சாப்பிடணும்னு. நம்ம வெறுமையாக போனோன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா வெறுங்கையாக தான் வருவார், எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா தான் எங்கன்னா கடைக்கு கூட்டு போனால் எதனா வாங்கி கொடுப்பாங்க, ஐஸ்கிரீம் எதுனா. சம்பாதிச்சு கொடுக்குறது யார்? அப்பா. எத்துன்னு போய் செலவு பண்ணுறது யார்? அவர் காசில் தானே எத்துன்னு போயிட்டு ஐஸ்கிரீமு எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துட்டு எங்கள் அம்மா தான் நான் ரொம்ப நல்லவங்க, எனக்கு எல்லாமே வாங்கி தராங்க. சம்பாதிச்சு கொடுத்தது யார்? அப்பா. அதில் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையாக இருக்கணும்னா உழைங்க. ஹல்லேலூயா. நல்லா உழைச்சா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். யாருக்கு கர்த்தர் மேன்மையை கொடுக்கிறார் என்றால் ரெண்டே ரெண்டு காரியம்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகி கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிரு. கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய கவனமாய் இருக்கிறவர்களை தான் கர்த்தர் என்ன பண்றாரு? மேன்மையா வைப்பார். அவருடைய கட்டளை என்ன தெரியுமா? உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு, நீ உன்னிடத்தில் அன்பு செலுத்த பிற இடத்துல அன்பு செய்யி. அன்பு செய்யறது வந்து வார்த்தையினால் மாத்திரமல்ல, கிரியினால செய்யி. கிரியினால செய்யணும் என்ன வேணும்? படிப்பு ஐயா, படிப்பு இருக்குது ஐயா, பணம் இருந்தால் தான் ஐயா. படிப்பு இருந்தாலும் கூட படிப்பு எல்லாருக்குமே இருக்குதுங்க, நிறைய படிச்சிடுறாங்க. இப்போ படிச்சுட்டா வேலை இருக்குதா? 5 லட்ச ரூபாய் கொடுத்தா தான் போஸ்டிங்கு. தெரியுமா உங்களுக்கு? கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சா கூட எவ்வளோ காசு? 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கட்டினா தான் போஸ்டிங். கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சாங்களே நம்ம வேலை கொடுக்குறாங்க? கிடையவே கிடையாது. சிபாரிசு.
உண்மையாய் உழைக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடத்துல ஒரு நியாயத்தை செய்ய முடியும் என்றால் அது யாருக்கு என்றால், இன்று தேவன் விதிக்கிற கட்டளையின்படி நம்ம வாழ்வோமானா நிச்சயமா கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார். அல்லேலூயா. ஆகவே உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன கட்டளையின்படி நம்ம கிரியினால ஏதாவது செஞ்சாதான் இந்த உலகம் நம்மளை மதிக்கும். கிரியை இல்லாம நான் உங்கள் மீது அன்பா இருக்கிறேன் நீங்க யார் இடத்துல ஏதாவது சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க சும்மா வாயில ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. சொல்றாங்களா இல்லையா? நம்ம எத்தனை இடத்துல அந்த மாதிரி அவமானப்பட்டிருப்போம். அப்போ என்ன தெரியுமா, நல்லா சம்பாதிக்கணும், யாரும் எதுவும் சொல்லாதபடிக்கு வாழ்ந்து காட்டணும் அவங்களுக்கு. என்ன இந்த கேவலம் இந்த காசுக்காக தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த எடுத்துகிட்டு போங்க, தூக்கி போட்டுடணும், அவ்வளோதான். யாரை எப்படி இருந்தால் கொடுக்க முடியும்? அதை உழைச்சி சம்பாதிச்சா தான் கொடுக்க முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், கடங்காரன் வீட்டாண்ட வருவான், நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கணும், நம்ம தான் அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்கணும். இதெல்லாம் நம்ம சந்திக்கக்கூடாது. மேன்மையாக இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உழைக்கிறவர்களாக இருக்கணும். கர்த்தர் உங்களுக்கு விதிக்கிற கட்டளைகளின்படி, இந்த கட்டளைகளின்படி, இந்த பரிசுத்த வேதாகமத்தின்படி நீங்கள் வாழ்ந்தால் மாத்திரம்தான் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க முடியும். ரெண்டாவது ஒரு காரியம் அவர் சொல்கிறாரு, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். அவர் கட்டளைகளின்படி நடக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது உண்மையாய் செவி கொடுக்கணும். உண்மையாய் செவி கொடுக்கணும். இங்கே கேட்கும்போது நல்லா பூமாடு மாதிரி ஆ தலையாட்டு, வெளியே போனவொடனே என்ன சொன்னார் ஐயா, என்ன பிரச்சனை பண்ணார், இதோ பண்ணார், சூ கம்பெனியில் வேலை செஞ்சாராம். உன் மைண்டில் அதுதானே ஓடுனுக்குது, அது மட்டும்தானே உன் மைண்டில் உக்காந்துருக்குது, அதுக்கு தானே எதுவுமே சொல்கிறதே கிடையாது. நம்ம பைபிள் பற்றி இம்பார்ட்டண்டாக இன்றைக்கி வாக்குத்தத்தம் என்னன்னு கேட்டால், வாக்குத்தத்தம் என்ன சொன்னார்? யோசேப்புக்கு ஜெயிலில் போட்டாங்க, வேறு என்ன சொன்னார், என்ன சொல்லியிருப்பார்? வாக்குத்தத்தம் உழைக்கணும்னு சொன்னார். என்ன சொன்னார்? மேன்மையாக வைப்பார். கேட்ட உடனே சொல்ல மாட்டாங்க, யோசிச்சு எல்லா கதைங்களும் அப்படியே ரிவேஷன் பண்ணி அப்படியே சுற்றி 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 கடைசியாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பாருன்னு சொன்னாருங்க. யாரை மேன்மையாக வைப்பார்? அவருடைய கட்டளையின்படி நடக்கிறவங்களையும் அவருடைய சத்தத்துக்கு உண்மையாக செவி கொடுக்கணும். இந்த வார்த்தை கேட்டு அதன்படி வாழணும், அதன்படி நிற்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் கர்த்தர் என்ன பண்றாரு? மேன்மையை வைக்கிறார். சும்மா கேட்டு இந்த காதில் விட்டு நீங்கள் எல்லார்கிட்டையும் பேசுறது போல் எல்லார்கிட்டையும் நடந்து கொள்கிறது போலவே சபையிலையும் ஊழியத்தில் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேன்மையாக வைக்கவே முடியாது. கர்த்தர் உங்களை மேன்மை. அதுக்கப்புறம் பாருங்க, அவர் நிறைய ஆசீர்வாதத்தை சொல்றாரு. ரெண்டாவது வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து பலிக்கும். இப்போது சொல்லுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேல் வந்து பலிக்கும். என்ன ஆசீர்வாதம் பாருங்க. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஜீவன்களின் மிருக ஜீவன்களின் பலமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தினுடைய பட்டியலை சொல்லும் பொழுது இந்த ரெண்டு கட்டளை சொல்லி தான் என்ன பண்றாரு? ஆசீர்வாதத்தின் பட்டியலை துவங்குறாரு. நம்ம வாழ்க்கையில இவர் சொன்ன எல்லா ஆசீர்வாதமும் நடக்கும். யாருக்கு நடக்குது? மேன்மையா இருக்கிறவங்க நடக்குது. மேன்மையா இருக்கிறவங்க யாரா இருப்பாங்க? அவருடைய கட்டளையின்படி நடக்கிறவங்க, அவருடைய சத்தத்துக்கு உண்மையை செவி கொடுக்குறவங்க. அவங்களுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணுவார்? மேன்மையை வைப்பார். மேன்மையாக வைக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நடக்கும். அப்போ இதெல்லாம் நடக்கலை அப்படின்னா கர்த்தர் என்னை இன்னும் மேன்மையாக வைக்கலை. மேன்மையாக வைக்கலை அப்படின்னா நான் அவருடைய சத்தத்துக்கு உண்மையை செவி கொடுக்கல, அவருடைய கற்பனைகளின்படி நான், அவருடைய கட்டளையின்படி நான் நடக்கலை அப்படின்ட்டு அர்த்தம். இன்றைக்கு நீங்கள் செய்கிற வேலை, நான் படித்த படிப்புனா ஐயா கலெக்டர் வேலையாக கொடுப்பாங்க. கலெக்டர் வேலை இல்லைம்மா, நீ சாதாரணமாக குப்பை வண்டி தள்ளிட்டு போகலாம், சாதாரணமாக லுங்கி கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், சாதாரணமாக ஒரு ஆஃபீஸ் போயிருக்கலாம், சாதாரணமாக ஒரு வீட்டு வேலை செய்யலாம், சாதாரணமாக விவசாயத்தை போய் களை பிடுங்கலாம், இல்லை வந்து நாற்று நடலாம். ஆனால் நீ செய்கிற வேலையில் உண்மையோடு கூட இருந்து கர்த்தருடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்தி கொண்டிருப்பாய் என்றால் கர்த்தர் உன் உழைப்புக்கு ஏற்றபடி உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. அதனால சும்மா கற்பனை உலகத்தில் மிதந்துட்டு இருக்காதீங்க. நான் முட்டி மட்டும் போட்டு ஜெபம் பண்ணியிருந்தா போதும், எல்லாம் அற்புதம். அப்படியே காக்காவை கொண்டு போஷித்த ஆண்டவர் சாதாரணமாக அந்த ஊழியக்காரனுக்கு கறி கொடுத்து அமிச்சாரே காக்கா கிட்ட, எனக்கும் காக்காவை அனுப்புவார். ஒரு நாளும் காக்காவை அனுப்பவே மாட்டார். காக்காவை அனுப்புவார் உங்களுக்கு. அவர் ஊழியத்துக்கு போனார், ஊழியத்துக்கு போன இடத்துல வனாந்தரத்தில் மாட்டிக்கினாரு. அதனால அவருக்கு காக்கா, அவர் வேலை செய்யாம இருந்தார். வேலையை தான் போகிறார். யார் வேலையாக போகிறார்? கடவுளுடைய வேலையாக போனார். அதனால அவர் போஷிக்கிறாரு. நம்ம கடவுளுடைய வேலையாக இல்லாமல் வீட்டில் உட்காந்து அந்த ஜெபம் பண்ணிட்டு இருந்தால் கிடைக்குமா? கிடைக்காது. உழைத்தால் மாத்திரம்தான் கிடைக்கும். ஆண்டவர் நம்ம உழைப்பு ஆசீர்வதிப்பார், உழைக்கிறதுக்கு பலனை கொடுப்பார். யாருமே செய்ய முடியாத சாமர்த்தியமான வேலை உங்களால் செய்ய முடியுது. ஏன் தெரியுமா? கடவுள் உங்க கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இவ்வளோ பேர் நாங்கள் இருக்கிறோம், நீ அசால்ட்டாக அது தூக்குறிய, எப்படி அது உன்னால் முடியுது? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே அதை செய்கிறேன் சொல்லலாம். எங்களால் செய்ய முடியாதுங்க, இது சால்வ் பண்ணவே முடியல. ஆனால் அந்த பொண்ணு வந்துச்சுன்னா, அந்த பிரதர் வந்தாருன்னா அழகாக பண்ணிடுறாருங்க. எப்படி பிரதர் இதெல்லாம் சூப்பராக பண்ணுறீங்க? நாங்கள் எங்கங்க எல்லாம் கடவுளுடைய கிருபிங்க. நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவோம்.
அவருடைய கிருபை, அவருடைய தயவு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற வேலைகளை கைவிடுகிற எல்லாத்துலையும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடணும்னா, உங்களை கர்த்தர் மேன்மையாக வைக்கணும்னா அவருடைய கட்டளையின்படி நீங்கள் நடக்கவும் அவருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்து நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். மேன்மையாக வைக்கும் பொழுது அவர் சொன்ன எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நிறைவாய் உண்டாகும். இந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் யாவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாம் உழைக்கக்கூடிய வர்க்கம். உங்களுடைய உழைப்பின் வர்க்கத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஊதியங்கள், உங்களுடைய உழைப்பு ஆசீர்வதிக்கப்படும். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார்.